om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த இரவு நெருங்கும் வேளையில எதற்காக இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான். நாளைக்கு விடியல்ல நிச்சயமாக உனக்கானது உன் கைகளில் வந்து சேரும். நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்ப முடியாத திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்ண போறேன். நீ எதிர்பார்க்கறது அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எதை எப்போது உன் கைகளில் ஒப்படைக்கணும்னு எனக்கு தானே தெரியும். நல்ல குணம் படைச்ச உன்னை இதுக்கு மேலும் நான் கஷ்டப்படுத்தணும்னு விரும்பல. அதனால தான் நீ ஆசைப்பட்ட உனக்கானதை உன் கைகளில் சேர்த்து பொக்கிசம் போன்ற உன் மதிப்பை அனைவருக்கும் புரிய வைப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். என் அருளால நீ கண்ட கனவுகளெல்லாம் நாளைக்கு நனவாக போகுது. நீ தூங்கும்போது கூட நான் உன்னை பத்திரமாக பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கேன். துன்பங்கள் இருள் போல இருந்தாலும் என் அருள் உன் வாழ்க்கையில நிழலாக இருந்து உன்னை நல்லபடியாக பாதுகாக்கும். நாளைக்கு என்ன நடக்குமோன்ற கவலைகளை விட்டுட்டு என் மேல நம்பிக்கை வச்சு இன்று இரவு நிம்மதியாக தூங்கு. நீ தூங்கும்போது இந்த முருகப்பெருமானின் கைகள் உன் மேல வச்சு உன்னை ஆசீர்வதிப்பதை நீ நிச்சயமாக உணருவாய் என் செல்வமே. உனக்கு எதை எப்போது தரணுமோ அதை அவ்வப்போது உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன்னு சொன்னதுபடிதான் இப்போது உனக்கானதை உன் கைகளில் கொடுக்க போறேன். உனக்கு கிடைக்காம போனதை நினச்சி நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் எல்லாமும் எல்லாரும் உன்னை நோக்கி வந்து சேர்வதற்கான காலம் வந்துடுச்சு என் செல்வமே. உன்னை பிடிச்சவங்க கிட்ட நீ அன்பா இருக்கிறியா பாசமா இருக்கிறியாங்கிறத விட அவர்களுக்கு உண்மையா இருக்கிறியாங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அன்பையும் பாசத்தையும் யார் வேணாலும் வெளியில காட்டிடலாம். ஆனா உண்மைங்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில மிக மகிழ்ச்சியுடையதாக இருக்கும். உன்னை பிடிச்சவங்களுக்கும் சரி அல்லது உனக்கு பிடிச்சவங்களுக்கும் சரி, நீ உண்மையாக இருந்தால் அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம். எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கிறவங்கள எத்தனையோ பேர் சுயநலமா அவங்கவங்க வாழ்க்கை தான் பெருசு, அவங்க சுயநலம்தான் பெருசுன்னு இருக்கலாம். ஆனால் நீ எப்போதும் மற்றவர்களுக்காக யோசிக்கக்கூடிய ஆளாக, மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய்யக்கூடிய ஆளாக இருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை பாதுகாக்க வேண்டியதும் உனக்கு நல்லது செய்ய வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு தானே. இந்த காலத்துல இந்த தேனீக்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை கூட மனிதர்களுக்கு இல்லை. தேனீக்கள்ல யாராவது ஒருத்தனை நீ தொட்டினா அதோட சொந்த பந்தம் எல்லா தேனியும் சும்மா பறந்து வந்து உன்னை கொட்டிடும். ஆனால் இந்த உலகத்துல கூட பிறந்தவங்களையோ அல்லது ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களையோ கூட இன்னொரு மனிதன் ஏதாவது செஞ்சான் அல்லது இன்னொரு மனிதன் ஏதாவது தீங்கு செஞ்சான், ஏமாத்தினா, துரோகம் செஞ்சானா அவர்களுக்கு ஆதரவாக யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மனிதர்களுக்குள் ஒருவருக்கொருவர் சுயநலம் அதிகமாயிடுச்சு. சொந்த பந்தம்னு ஒட்டா ஒத்துமையா இருந்த காலமெல்லாம் இப்போது மலையேறி போயிடுச்சா?
என் அன்பு பிள்ளையே, உன்னை நம்பி இருக்கிற மனிதர்களுக்கும் உன்னையே குடும்பம்னு நினைக்கிறவங்களுக்கும் உன் மேல அன்பு பாசம் உண்மையா இருக்கிறவங்களுக்கும் நீ எப்போதும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கக்கூடிய, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளாக இரு. இந்த முருகப்பெருமான் நீ மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி உண்டாகுவதற்கான நேரம் வந்துடுச்சு. என் மேல நம்பிக்கை வச்சு உன் வாழ்வில் வரக்கூடிய மாற்றங்களை ஏத்துக்கோ. என் அருளால் நீ உன் வாழ்க்கையை நல்லா வாழ போற. என் அருளும் ஆசையும் எப்போதுமே உனக்கு இருக்கு. இந்த அப்பா முருகனால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது என் செல்வமே. என்னையே அப்பனாக நினச்சி நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்ய வேண்டிய கடமையும் உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கு. என் கால்களை பற்றிய உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையான வளங்களையும் நலங்களையும் கொடுத்து நிச்சயமாக உன்னை நல்லா வாழ வைக்கிறேன். நீ எதுக்காகவும் கலங்கவோ கவலைப்படவோ வேணாம். உன் வாழ்க்கையில யார் வந்தாலும் போனாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை ஒதுக்கி வச்சவங்க முன்பாகவே உன் மதிப்பை உயர்த்தி காட்டுவேனேன் செல்வமே. உன்னை விட்டு விலகி போனவங்களுக்கெல்லாம் ஏண்டா உன்னை விட்டு விலகி வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய இழப்பை சந்திக்க போறாங்க. உன் வாழ்க்கையில சில நேரங்களில் சுமையும் பாரமும் அதிகரிக்கும் போது என் கரங்கள் வந்து உன்னை சுமந்து காப்பாத்துன்ற முடிவோட தைரியமாக இரு. நீ எது நடக்காது எது முடியாதுன்னு யோசிச்சியோ அதை நல்லபடியாக நடத்தி முடிச்சு அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய murugan உன் வாழ்க்கையில இருக்கேங்கிறத நீ மறந்துடவே வேண்டாம் என் செல்வமே. யார் வந்து உன்னை என்ன சொல்லி குழப்பினாலும் உன் மனசுல நீ தெளிந்த நீரோடை போல இருக்கணும். இந்த உலகத்துல இருக்கிறவங்கெல்லாம் யாராவது எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா உன் வாழ்க்கைக்கு எது சரியா வரும், எது சரியா வராது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்றது உனக்கு தானே சரியாக தெரியும். என்ன முடிவு எடுக்கணும் எதை செய்யணுங்கிறதுல நீ தெளிவாக இரு. வாய்ப்பும் அதிர்ஷ்டமும் தானா வந்து வாசக்கதவை தட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்காம வாய்ப்புகளை உருவாக்க முயற்சி செய். நிச்சயமா நீ நல்லா வாழ்வதற்கேற்ற வாய்ப்புகளை உன் கண்களுக்கு நான் காட்டுறேன். மற்றவங்க செய்கிற குழப்பத்துக்கெல்லாம் ஆளாகாம நீ தெளிவா சரியா யோசிச்சு நிதானமாக எல்லா வேலைகளையும் செய்யும் போது நிச்சயமாக உன் விருப்பப்பட்டபடியே உனக்கான விஷயங்கள் நடக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இந்த murugan நிச்சயமாக இருப்பேன் என் செல்வமே.
எந்த மனுஷன் உணவு உடை இடம் கிடச்சிட்டா திருப்தியோடு இருக்கானோ, மற்றவங்களுடைய புகழ்ச்சியையும் பாராட்டையும் எதிர்பார்க்காம இருக்கிறானோ, அவன்தான் தான் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை எதிர்பாராமல் நிம்மதியாக வாழக்கூடிய மனிதன். நீயும் உன் வாழ்க்கையில உணவு உடை இருப்பிடம் கிடைச்சா போதும், யாரும் என்னை வந்து அதை சொல்லணும் இதை சொல்லணும்னு எதிர்பார்க்காத. அடுத்தவங்க உனக்காக வந்து ஆறுதல் சொல்லணும், தட்டி கொடுத்து தைரியம் சொல்லணும், உன்னை ஊக்குவிக்கணும் பாராட்டணும்னு எதிர்பார்க்காம இது எல்லாத்தையும் நீயே உனக்குள்ள செஞ்சுக்கிட்டா என்ன? நீ ஒரு நல்லது செய்யும்போது நீயே உன்னை பாராட்டு. உன் மனசு கவலையில் இருக்கும்போது உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கோ. நீ தப்பு செஞ்சாலுமே கூட நீயே உன்னை திட்டி திருத்திக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றும் என் செல்வமே. நான் உன்னை தேடி வந்த பிறகு இனி உன்னுடைய துன்பமும் கவலையும் கஷ்டங்களும் அனைத்தும் பஞ்சா பறந்து போயிடும். என்ன மீறி எதுவுமே உன் வாழ்க்கையில தப்பாக நடக்காது என் செல்வமே. நீ என்னவோ பரம்பரை பரம்பரையா சொத்து சேர்த்து வாழ்ந்த சுகமான குடும்பத்துல பிறந்தவன் கிடையாது. நீ கீழே விழுந்தா கூட உன்னை தூக்கி விடவும் உதவி செய்யவும் ஒரு சொந்தக்காரவங்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது தனியாவே நின்று கஷ்டப்பட்டு சமாளிச்சு முன்னேறி வந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உன்னை தட்டி கொடுக்கக்கூடிய தெய்வமாக துணையாக அப்பாவாக இந்த murugan நான் இருப்பேன்னு நம்பு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில நீ உயர்நிலையை அடைவாய். உன் வாழ்க்கைங்கிற வெற்றி பயணத்துல கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு நினச்சினா இன்னொருத்தன் வந்து உன் இடத்த தட்டி பறிச்சிடுவாங்க. ஏன்னா இந்த உலகம் இப்போது போட்டா போட்டிகள் நிறைஞ்ச உலகமா இருக்கு. மனிதர்கள் அதிகமாகிக்கிட்டே போறாங்க, பிறப்பு சதவீதமும் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒரு வினாடி நம்ம கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம், அப்புறமா வேலை செய்யலாம் நினச்சினா உனக்கு பதிலாக இன்னொருத்தன் வேலை செஞ்சு உன்னை விட வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருப்பான். இன்னைக்கு உனக்கு இருக்கிற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில முக்கியங்கிறத நீ உணர்ந்து செயல்படு. இனிமே எந்த விஷயத்திலுமே நீ அலட்சியமா இருக்கக்கூடாது. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக காட்சி தருவேன் என் செல்வமே. வாழ்க்கையில சில நேரங்கள்ல கவனமாக கடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படிதான் இப்போது இக்கட்டான சில சூழ்நிலைகள்ல கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்க. ஆனா இப்போது நீ கவனமாக இருந்தாலே போதும், கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாயிடும். பேசும் வார்த்தைகள்ல கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என் செல்வமே. பெரிய பிரச்சனையை சரி செய்யறதுக்காக நீ ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்ப. ஆனா எல்லாம் சரியா கைகூடி வர நேரத்துல ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி அது உனக்கு பெரிய பிரச்சனையாகி அந்த அவசியப்பற்ற பேச்சினால் அவசியமான அந்த நல்ல காரியம் செதஞ்சு போயிடக்கூடாது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துட்டு அளவா பேசுன்னு சொல்றேன். எப்பவுமே அடுத்தவங்க வாழ்க்கையில குறுக்கிடாத, அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனைனோ எட்டி பார்க்காத.
எல்லாமே உனக்கு எதிராக நடப்பது போல சூழ்நிலை இருக்கும். இந்த சமயத்துல நீ நல்லதே செஞ்சாலும் அது கெட்டதாக மாற வாய்ப்புகள் இருக்கு. உன்னுடைய கவனம் எப்போதுமே உன் கடமைகள்ல மட்டுமே இருந்தாதான் உன்னால நிம்மதியாக வாழ முடியும். உன் வாழ்க்கையில இப்போது என்ன நடந்தாலும் எல்லாமே என் அப்பன் murugan செயல்னு நீ நம்புனினா எல்லா விஷயங்களிலும் நான் உன்னை காப்பாத்திடுவேன். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளனாக இருக்கும் உன் அப்பன் murugan நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை காரணமாகவே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இப்போ உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு கடன் பிரச்சனை, கஷ்டம், மனக்கவலை, வருத்தம், வேதனைன்னு எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வர்றேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கான உதவிகள் கிடைக்கும்படி செய்கிறேன். உனக்கான காலம் கனிஞ்சு வந்துடுச்சு. நீயும் உண்மையான பக்தியோடு தூய்மையான உள்ளத்தோட எங்கிருந்து என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உதவி செய்வேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டீனா உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு குறையில்லாத வாழ்க்கையாக தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த அப்பன் murugan உனக்கு கெடுதல் செய்வேனா அல்லது கெட்டதுதான் நினைப்பேனா? நிச்சயமா நான் செய்கிற எல்லாமே உன் நன்மைக்காக தான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்க புரிஞ்சுக்கோ. நீ தேடிக்கிட்டு இருக்க வாழ்க்கை இப்போது தானாக உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகுது. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ நிறைய போராடி நிறைய கஷ்டங்களை சந்திச்சு துன்பங்களையும் அனுபவிச்சுட்ட. எங்க விடிவு காலமே இல்லாம போயிடுமோ நினைச்சு வருத்தப்பட்ட விஷயத்தை தான் உனக்காக சரி செய்ய வந்திருக்கேன். நீயே ஆச்சரியப்பட்ட அதிசயிக்கத்தக்க வகையில இனி எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. நீயும் முன்னேறி நல்ல நிலைமைக்கு வரப்போற என் செல்வமே. உன் எண்ணப்படியே உன் வாழ்க்கையில் நீ வெற்றி இலக்கை எட்டி பிடிக்கும்படி நான் செய்ய போறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் இன்பமாக இருக்கும்படி நான் அருள் செய்வேன். உன் கூட அதிக நெருக்கமாக இருக்கிறவங்க கிட்ட போய் உன் கவலைகளையும் கஷ்டத்தையும் சொல்லி ஆறுதல் தேடாதே. ஏன்னா கொஞ்சம் உன் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், ஆறுதலாக இருக்கும்னு உன் வருத்தங்களை உன் வேதனைகளை நீ அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க மனசுல உன்னை பற்றிய கெட்டெண்ணங்கள் வர வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாம எல்லாத்தையும் உன் அப்பன் murugan என்கிட்ட வந்து சொல்லு. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் தர்றேன்.